நிலாவுக்காக பல்லவன் செஞ்ச விஷயம், சந்தோஷத்தில் இருக்கிற குடும்பம், இந்த மாதிரி இப்போது Ayyanar Thunai சீரியலேருந்து ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ குடும்ப கதை இந்த சீரியல் அப்படின்னாலுமே கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்குது. எதிர்பாராத விதமாக தன்னுடைய வீட்டுக்கு கார் ஓட்ட வந்த டிரைவரை திருமணம் செஞ்ச அந்த பெண் அவங்களோட வீட்டுக்கே வந்து வாழ்கிற கதையை நோக்கி தான் இந்த Ayyanar Thunai serial போயிட்டு இருக்குது. கடைசியாக ஏற்காடு சுற்றுலா போன கதை தான் ஒளிபரப்பாச்சு. அங்கே நிலாவோட அம்மா அப்பா குடும்பத்தோட வர ஒரு சில சண்டைகளோட ரெண்டு வீட்டாரினுடைய சுற்றுலாவுமே முடிவுக்கு வந்துச்சு. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் நிலாவோட அண்ணி வீட்டுக்கு வராங்க. அந்த வீடு, பாத்ரூம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையுமே பார்த்து நிலா எப்படி வாழ்ந்தவ, இந்த வீட்டில் எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க. சோழனை கூட்டிகிட்டு வந்து நிலாவுக்கு வசதிகள் செஞ்சு கொடுக்கறது குறித்து பேசுகிறாங்க. சோழன் தன்னுடைய அண்ணன் தம்பிகளோட பாத்ரூம் கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பல்லவன் தன்னோட கையில இருந்த பாக்கெட் மணி பணத்தை கொண்டு கொடுக்குறாரு. இதனால அவருடைய அண்ணன்கள் எல்லாருமே எமோஷனல் ஆகுறாங்க. நீ அண்ணனை விட பெரிய பாசக்காரனா இருக்கியேடா அப்படிங்கிற மாதிரி சோழனுமே பார்த்தீங்கன்னா பல்லவனை கட்டி தழுவிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு எமோஷனலான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா Ayyanar Thunai சீரியலிருந்து வெளியாகி இருக்குது. எனவே இந்த 4 அண்ணன் தங்கிகளினுடைய பாசம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.